Figures. What are all this? The impression of the court would be something. What is this? Eight, please necessarily with these kind of expenditures that they give. I wanted to know is what are your expenditure?
Yes, ma'am.
That you tell the court. I already heard all of you.
Yes,
Of you.
Ravi Mohan அவங்களோட மனைவி. இப்போ கரண்ட்லி அவங்க கிளைம் பண்ணக்கூடியது இதான், நான் இன்னும் டிவோர்ஸ் ஆகலை, அவர் தான் என்னோட கணவர் அப்படின்னு அவங்க Aarti வந்து கிளைம் பண்ணுறாங்க. பட் Ravi Mohan என்ன சொல்கிறாருன்னா, என்னோட முன்னாள் மனைவின்னு தான் நான் கூப்பிடுவேன், நான் அப்படி தான் என்கரேஜ் பண்ணுறேன், என்னோட மனைவின்னு என்னால் என்கரேஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களோட பிரச்சனை இப்போது ஒரு செப்டம்பர் மந்தில் நடக்கப்பட்டது. செப்டம்பர் 9ஆம் தேதி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அன்னிலிருந்து தொடர்ச்சியாக Aarti ரவிக்கும் ரவி மோகனுக்கும் பெரிய ஃபேமிலியில் ஒரு பெரிய விரிசல் உண்டாகி ரொம்ப கான்ட்ரவர்சியில் இது வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் Aarti Ravi வந்து ஒரு லெட்ரு சர்க்குலேஷன் வெளியிட்டிருந்தாங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சமாதானமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு. ஸோ செப்டம்பர் 9ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் இவங்களோட பிரச்சனை தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த Ravi Mohan கூட இப்போ இன்னொருத்தி துணைவியாக வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாப் சிங்கர், கோவாவில் வசிக்கக்கூடிய ஒரு பாப் சிங்கர் கெனிஷா அவரை வந்து கெனிஷாவையும் ரவி மோகனையும் இணைச்சி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஐஸ்வர்யா கணேஷ் அவங்க பொண்ணோட மேரேஜ் ஃபங்க்ஷனில் வந்து ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. அதை சார்ந்து நிறைய கான்ட்ரவர்சி வந்து அந்த வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகி இன்னைக்கு பொதுமக்கள் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிற வகையில். பட் இதுக்கு முன்னாடி கெனிஷாவையும் ரவி மோகனையும் இணைச்சி பேசும்போது ரவி வந்து மறுத்தார், அவங்க எனக்கு ஒரு மனத்தத்துவ டாக்டர், ஏன்னா அவங்க already she's having medical camp கூட வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது இல்லாமல் கோவாவில் பப்பை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு தருணத்தில் இவங்க ரீதியாக எனக்கு அழுத்தம் இருந்தது, நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், அதை விட்டாக்கா அவங்களுக்கும் எனக்கு எந்த ஒரு உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு Ravi Mohan வந்து மறுத்தார். பட் இப்போ அவர் வந்து தன்னோட ஒய்ஃபு